ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு வகை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வத்த குழம்பு. வாங்க வத்த குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், அப்புறம் எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு வந்து பொரிஞ்சாச்சு. அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. அப்புறம் என்னென்னா இது வந்து காய வச்சு சுண்டு வத்தல், இது வந்து பூண்டு, ஒரு ரெண்டு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சுண்டு வத்தல் எடுத்துட்டு அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சுண்டு வத்தலும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வரணும் வெங்காயம். இப்போ சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் போட்டிங்க போட்டு வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும். இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கியாச்சு. நல்லா வெங்காயம்லாம் கோல்டன் கலரில் வந்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். வெந்து நல்லா ஜாம் மாதிரி வரட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிற புளி புளி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ புளி அதுக்கேற்றாப்புல சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போடாதீங்க புளி வந்து. தக்காளி காரக்குழம்புக்கு எப்பவும் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் புளியை விட. புளியை வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட் அதாவது எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும், அதுதான் ஸ்டேஜு. அந்த டைமில் இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. கொதிஞ்சு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு. வா, வத்த குழம்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய் எல்லாம் கிளியராக பிரிஞ்சு கெட்டியாக ஆயாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக வெல்லம் கொஞ்சமாக வெல்லம் போட்டு இறக்கிற வேண்டியதுதான் பாருங்கள். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ணலாம். கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு நல்லது. நல்லா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். இப்போ வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் வத்த குழம்பு ரெடி ஆயாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.